சார் டிக்கெட் வாங்கணும் உங்களுக்கு, அது ரூல்ஸ் கிடையாது உங்களுக்கு. டிக்கெட் வாங்கணும், வாங்கிடுங்க, அதான் பெஸ்ட்டு.
சார் அப்ப உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன சார் கணக்கு? இல்ல உங்க ஸ்டாஃப்க்கு எப்படி சார் கணக்கு?
அதே மாதிரி அவங்களுக்கு கிடையாது.
அப்ப உங்க ஸ்டாஃப் வீட்டுக்கு போறதுக்கு எதுக்கு நீங்க நிக்கிறீங்க?
அதெல்லாம் பேசாங்க நீங்கள்.
உங்க ஸ்டாஃப் வீட்டுக்கு போறதுக்கு நீங்க வீட்டுக்கு கூட்டு போறதுக்கு ஏத்திட்டு போறீங்க.
எங்கள் சார் பற்றி பேசாங்க நீங்கள். என்ன நீங்கள் டிக்கெட் வாங்கிடுங்க, அதான் நல்லது.
நாங்க டியூட்டிக்கு போறதுக்கு எதுக்கு இது பண்றீங்க?
நீங்கள் ம் விடுங்க, எடுத்துட்டு வண்டி ஆஃப் பண்ணு.
நீங்களும் எடுங்க.
கம்ப்ளைண்ட் பண்ண முடியும்.
நான் சொல்றேன்.
கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களுக்கு என்ன பண்ணி தெரியும் எனக்கு, ஆக்ஷன் தெரியும் எனக்கு.
சரி சார், இந்த அருக்கு இந்த சார் இருக்கு டிஎஸ்பிஎஸ்.
தேவையில்லாம பிரச்சனை பண்ணாங்க நீங்கள், தேவையில்லாம பிரச்சனை பண்ணாங்க நீங்கள்.
டிஎஸ்பிஎஸ் இந்த சார் இருக்கு.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
எடுங்க, டிக்கெட் எடுங்க. வண்டி எடுக்க மாட்டேன் சார். டிக்கெட் வாங்கணும் உங்களுக்கு, அது ரூல்ஸ் கிடையாது உங்களுக்கு. டிக்கெட் வாங்கணும், வாங்கிடுங்க, அதான் பெஸ்ட்டு.
சார் அப்ப உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன சார் கணக்கு? இல்ல உங்க ஸ்டாஃப்க்கு எப்படி சார் கணக்கு?
அதே மாதிரி கேட்கக்கூடாது சார் நீங்கள்.
சார் உங்க ஸ்டாஃபுக்கு என்ன கணக்கு? அப்ப உங்க எல்லாத்துக்குமே ஒரே தான், எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான்.
ஏன் சார் எங்கள் ஸ்டாஃப் போகிறதுக்கு வந்து உண்டு சார் உங்களுக்கு, அது கிடையாது.
கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான்.
டிக்கெட் வாங்க வண்டி எடுக்க, வண்டி ஆஃப் பண்ணு, வண்டி ஆஃப் பண்ணு, வண்டி ஆஃப் பண்ணி விடு.
நான் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். என்ன சார் ரூல்ஸ்? அப்ப எல்லாத்துக்கும் ஒரே ரூல்ஸ் போடுங்க. நாங்க எதுவுமே சொல்லலையே.
அதெல்லாம் பற்றி பேசாதீங்க நீங்கள்.
உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன ரூல்ஸ் அப்ப?
எங்களை வந்துட்டு டியூட்டி போகிறதுக்கு அவனுக்கு உண்டு அவனுக்கு, அவங்களுக்கு கிடையாது.
சார் நாங்க டியூட்டி தான் போறோம். அப்ப உங்க ஸ்டாஃப் வீட்டுக்கு போறதுக்கு எதுக்கு நீங்க நிக்கிறீங்க?
அதெல்லாம் பேசாங்க நீங்கள்.
உங்க ஸ்டாஃப் வீட்டுக்கு போறதுக்கு நீங்க வீட்டுக்கு கூட்டு போறதுக்கு ஏத்திட்டு போறீங்க.
எங்கள் சார் பற்றி பேசாங்க நீங்கள். என்ன நீங்கள் டிக்கெட் வாங்கிடுங்க, அதான் நல்லது.
நாங்க டியூட்டிக்கு போறதுக்கு எதுக்கு இது பண்றீங்க?
நீங்கள் இல்லை நீங்கள் போக முடியாது, நீங்கள் அவ்வளோ போக முடியாது.
சரி சார், நீங்களும் எடுங்க.
ம் விடுங்க, எடுத்துட்டு வண்டி ஆஃப் பண்ணு.
நீங்க வேணா அப்படி போடுங்க. எனக்கு என்ன சார், எனக்கு ஒண்ணும் கிடையாது.
ம்
இருக்கிற பேசஞ்சர் தான் இது பண்ண போறாங்க.
நான் கம்ப்ளைண்ட் பண்ண தெரியும்ல உங்களுக்கு, கம்ப்ளைண்ட் பண்ண முடியும் தெரியுமா இல்லை எனக்கு?
ஏன்னா சார் சார் நானும் இப்பதான் சொல்றேன்.
கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களுக்கு என்ன பண்ணி தெரியும் எனக்கு, ஆக்ஷன் தெரியும் எனக்கு.
சரி சார், இந்த அருக்கு இந்த சார் இருக்கு டிஎஸ்பிஎஸ்.
தேவையில்லாம பிரச்சனை பண்ணாங்க நீங்கள், தேவையில்லாம பிரச்சனை பண்ணாங்க நீங்கள்.
டிஎஸ்பிஎஸ் இந்த சார் இருக்கு சார், இந்த தான் சார் இருக்கு.
டிக்கெட் வாங்கினீங்க உங்கள் அங்கே 23 வந்து டிக்கெட் வாங்க, அப்படி போக முடியாது சார் உங்களுக்கு.
நிப்பாட்டிருக்கீங்க, இந்த வாங்க சார். நீங்க வாங்க சார்.
ரைட் சைடு உங்களுக்கு ஆர்டர் காட்டுங்க, உங்களுக்கு ஆர்டர் கொண்டு ஆர்டர் காட்டுங்க பாப்பா.
சார் வாங்க சார். உங்களுக்கு ஆர்டர் காமிங்க சார்.
எங்களை ஆர்டர் காட்டு உங்களுக்கு அவசியம் கிடையாது சார்.
டிக்கெட் ஆகணும்னு சொல்லி ஆர்டர் காமிங்க சார்.
எங்களுக்கு நீங்கள் காட்டி டிக்கெட் வாங்க சார். நீங்கள் டிக்கெட் வாங்க எங்கள் ஸ்டாப்புக்கு டியூட்டி போகிறதுக்கு உண்டு, அதை பற்றி யாரும் கேட்க முடியாது.
உங்க ஸ்டாஃபுக்கு நீங்க வந்து அலோவ் பண்றீங்களா? எதுக்கு இது அலௌடு? இதுக்கு யாரு? இப்ப நாங்க டியூட்டி தான் போறோம்.
உங்களுக்கு யாரோட கிடையாது, உங்களுக்கு உங்களோட கிடையாது.
என்ன சார் கணக்கு சார்? நீங்க என்ன
உங்கள் வாரண்டு தாங்க கொண்டு போகிறேன். வாரண்டு தர மாட்டேன், வாரண்டு கொடுங்க, வாரண்டு தாங்க நீங்கள்.
என்ன சார் வாரண்ட்? லாங் கிடையாது இது.
வாரண்டு கிடையாதுங்க.
வாரண்ட் இந்த ஸ்டேஷன்ல இருந்து திருநெல்வேலிக்கு போறதுக்கு யாருக்கு உங்களுக்கு கிடையாது சொல்றது?
ஆ திருநெல்வேலி போகிற வாரண்டு உண்டு சார் எங்களுக்கு. டெய்லி வாரண்டு வாங்கிட்டு இருக்கேன், வாரண்டு வாங்கிட்டு தான் இருக்கேன்.
வாரண்ட் சார் லாங்கு மட்டும் தான் உண்டு. நீங்க வேணா இது பண்ணுங்க போங்க.
வாரண்டு அப்படி பேசுறாங்க நீங்கள். டிக்கெட் வாங்க நீங்கள் மட்டும் ரூல்ஸ் பேசுகிறாங்க நீங்கள்.
நான் எதுவும் முடியாது சார். சரி சரி
இல்லை சார், டிக்கெட் வாங்கணும் போக முடியலண்ணா, டிக்கெட் வாங்க முடியல சார். டிக்கெட் வாங்க மட்டும் ரூல்ஸ் பேசுகிறாங்க, அப்போ நான் என்ன பண்ண முடியும்?
சார் நீங்க என்ன ரூல்ஸ் வேணா நான் இது பண்ணிக்கிறேன். நீ கம்ப்ளைண்ட் தானே கொடுக்க போறீங்க. இந்த அருகு டிஎஸ்பிஎஸ் இறங்குறீங்களா?
வண்டி எடுக்க மாட்டேன் சார், அவ்வளோதான். நீங்கள் வண்டி எடுக்க மாட்டேன்.
இறங்குறீங்களா இல்ல இப்ப இறங்குறீங்களா?
சரி, ஒன்று பண்ணுங்க.
வாங்க, இந்த தான் இருக்கு, வந்து நீங்க இது பண்ணுங்க.
ஏண்ணே இப்போ ஃபோன் பண்ணேன்.
போன் அடிங்க
தான் வராரு அவர். அந்த எப்படி போறாரு?
சார். எல்லாம் கரெக்ட் தான் சார்.
சரிண்ணே.
என்னமோ இதுல இது பண்றோமா, அப்ப எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான் போறோம்.
அடுத்த 50 உங்க ரெண்டு பேர் தானே 50 பேரும் பஸ்ல உட்காந்துருக்கு.
நான் அதான் சொல்றேன், எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் போடுங்க. உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன கணக்கு அது?
எங்கே சார் டியூட்டி போகிற உண்டு சார், டியூட்டி போகிற பெர்மிஷன் உண்டு அவருக்கு.
ஆர்டர் காப்பியே கிடையாது உங்களுக்கு. அதான் மேனேஜருக்கு நீங்க கால் பண்ணுங்க, நான் கேக்குறோம்.
ஆ ஆ அங்கே பேசுங்க.
என்ன கணக்குல பேசுறீங்க?
டிக்கெட் வாங்க.
ஏதாவது ஒரு ரூல்ஸ்ன்றது கரெக்டா பேசுங்க. நான் லாங்ல சொன்னேன்னா நான் டிக்கெட் எடுப்பேன், புரியுதுங்களா சார்?
ம் ம் 23 டிக்கெட் வாங்க மாட்டாங்க. நான் என்ன பண்ணுறது?
அது எப்படி சார் இது பண்ண முடியும்?
வாங்கிட்டு நீங்கள் டிக்கெட் வாங்கிடுங்க.
நான் என்னோட பர்சனல் யூஸ்க்கெல்லாம் போகல, நான் டியூட்டி தான் போறேன்.
ஆ டியூட்டி போனால் அதுக்கு உங்களை அப்போ வாரண்டு தாங்க, வாரண்டு கொடுங்க சார்.
அதுக்கெல்லாம் எடுக்க முடியாது சார்.
வாரண்டு உண்டு உங்களுக்கு, வாரண்டு தாங்க.
எதுக்கு சார் வாரண்ட்டு?
டியூட்டி தானே போகிறீங்க, வாரண்டு கொடுங்க, வாரண்டு தாங்க எனக்கு.
சார் 50 கிலோமீட்டருக்குள்ள உண்டு சார்.
ஆ அந்த சார் கேட்டு பாருங்க சார், கேட்டு அப்படி கேட்டு பாருங்க, கேட்டு பாருங்க.
யார் சார் இது பண்றது? இந்த இருக்கு சார்.
நீ யாராக இருந்தால் எனக்கென்ன, டிக்கெட் எடு. ஓசியில் டிக்கெட் கேட்ட காவலரை இறக்கிவிட்ட நடத்துனர். நாகர்கோவில்ல இருந்து தூத்துக்குடிக்கு புறநகர் பேருந்துல பயணிச்ச ஒரு காவலர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரு பேருந்துல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது வழக்கம் போல எல்லாரையும் டிக்கெட் எடுக்க சொல்ற பேருந்து நடத்துனர் காவலரையும் டிக்கெட் எடுக்கும்படியா சொல்லியிருக்காரு. அதுக்கு அந்த காவலர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, உங்க ஸ்டாஃப் வீட்டுக்கு போறாங்க, ஆனா அவங்க கிட்ட மட்டும் நீங்க டிக்கெட் கேட்க மாட்டீங்க, ஆனா நான் டியூட்டிக்கு போறேன், அதுவும் பக்கத்துல தான் போறேன், அதுக்கு நான் டிக்கெட் வாங்கணுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இதை தொடர்ந்து ரெண்டு பேருக்கும் நடுவுல வாக்குவாதம் நடந்து அதுல நடத்துனர், ஏன் சார் ஒரு 23 ரூபா டிக்கெட்டுக்கு ஏன் இவ்ளோ பேசுறீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு காவலரும் ரூல்ஸ்னா எல்லாருக்கும் ஒண்ணுதான், நீங்க மட்டும் ரூல்ஸை ஃபாலோ பண்றீங்களா என்ன அப்படின்னு கேட்க ரெண்டு பேரும் தொடர்ந்து வாக்குவாதத்துல ஈடுபட ரெண்டு பேருமே வாங்க இதோ தான் இருக்கு டிஎஸ்பி ஆபீஸ், யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு அவர்கிட்டயே கேட்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஒருத்தவங்கள ஒருத்தவங்க குறை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ தான் இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டும் வருது. இந்த வீடியோவை பார்த்த சமூக ஆர்வலர்கள் இதுக்கு கண்டனங்களும் தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காம வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.
எடுங்க, டிக்கெட் எடுங்க. வண்டி எடுக்க முடியல
நீங்க வேணா எடுங்க சார்.
சார். டிக்கெட் வாங்கணும் உங்களுக்கு, அது ரூல்ஸ் கிடையாது உங்களுக்கு. டிக்கெட் வாங்கணும், வாங்கிடுங்க, அதான் பெஸ்ட்டு.
சார் அப்ப உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன சார் கணக்கு? இல்ல உங்க ஸ்டாஃபுக்கு எப்படி சார் கணக்கு?
அதே மாதிரி கேட்கக்கூடாது சார். நீங்கள் ஏன் சார் எங்கள் ஸ்டாஃப் போகிறதுக்கு வந்து உண்டு சார் உங்களுக்கு, அது கிடையாது.
சார் உங்க ஸ்டாஃபுக்கு என்ன கணக்கு? அப்ப உங்க எல்லாத்துக்குமே ஒரே தான், எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான். கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான்.
டிக்கெட் வாங்க, வண்டி எடுக்க, வண்டி ஆஃப் வண்டி ஆஃப் பண்ணு, வண்டி ஆஃப் பண்ணி விடு.
நான் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நீங்க வேணா என்ன சார் ரூல்ஸ்? அப்ப எல்லாத்துக்கும் ஒரே ரூல்ஸ் போடுங்க. நாங்க எதுவுமே சொல்லலையே.
அதெல்லாம் பற்றி பேசாதீங்க நீங்கள்.
உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன ரூல்ஸ்?
எங்களை அவனுக்கு டியூட்டி போகிறதுக்கு அவனுக்கு உண்டு, அவனுக்கு உங்களுக்கு அவங்களுக்கு கிடையாது.
அப்ப சார் நாங்க டியூட்டி தான் போறோம். அப்ப உங்க ஸ்டாஃப் வீட்டுக்கு போறதுக்கு எதுக்கு நீங்க நிக்கிறீங்க?
அதெல்லாம் பேசாங்க நீங்கள்.
உங்க ஸ்டாஃப் வீட்டுக்கு போறதுக்கு நீங்க வீட்டுக்கு கூட்டு போறதுக்கு ஏற்றிட்டு போறீங்க.
எங்கள் ஸ்டாஃப் பேசாங்க நீங்கள். ஏன்னா நீங்கள் டிக்கெட் வாங்கிடுங்க, அதான் நல்லது.
நாங்க டியூட்டிக்கு போறதுக்கு எதுக்கு இது பண்றீங்க?
நீங்கள் இல்லை நீங்கள் போக முடியாது, நீங்கள் அவங்கள போக முடியாது.
சரி சார், நீங்களும் எடுங்க.
ம் எடுங்க, எடுத்துட்டு வண்டி ஆஃப் பண்ணு.
நீங்க வேணா ஆவணி போடுங்க. எனக்கு என்ன சார், எனக்கு ஒண்ணும் கிடையாது.
ம்
இருக்கிற பேசஞ்சர் தான் இது பண்ண போறாங்க.
நான் கம்ப்ளைண்ட் பண்ண தெரியும்ல உங்களுக்கு, கம்ப்ளைண்ட் பண்ண முடியும் தெரியுமா இல்லை எனக்கு?
ஏன்னா சார் சார் நானும் இப்பதான் சொல்றேன்.
கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களுக்கு என்ன பண்ணி தெரியும் எனக்கு, ஆக்ஷன் தெரியும் எனக்கு.
சரி சார், இந்த அருக்கு இந்த தான் சார் இருக்கு.
தேவையில்லாம பிரச்சனை பண்ணாங்க நீங்கள், தேவையில்லாம பிரச்சனை பண்ணாங்க நீங்கள்.
டிஎஸ்பிஎஸ் டிஎஸ்பிஎஸ் இந்த தான் சார் இருக்கு சார். இந்த தான் சார் இருக்கு.
டிக்கெட் வாங்க நீங்கள்.
நிப்பாட்டிருக்கீங்க, இந்த வாங்க சார்.
உங்கள் அங்கே 23 100 டிக்கெட் வாங்க, அப்படி போக முடியாது சார்.
நீங்க வாங்க சார்.
உங்களுக்கு ரைட் சைடு உங்களுக்கு ஆர்டர் காட்டுங்க, உங்களுக்கு ஆர்டர் கொண்டு ஆர்டர் காட்டுங்க பார்ப்பேன்.
சார் வாங்க சார். உங்களுக்கு ஆர்டர் காமிங்க சார்.
எங்களை ஆர்டர் காட்டு உங்களுக்கு அவசியம் கிடையாது சார்.
டிக்கெட் ஆகணும்னு சொல்லி ஆர்டர் காமிங்க சார்.
எங்களுக்கு நீங்கள் காட்டி டிக்கெட் வாங்க சார். நீங்கள் டிக்கெட் வாங்க, எங்கள் ஸ்டாப்புக்கு டியூட்டி போகிறதுக்கு உண்டு.
உங்க ஸ்டாஃபுக்கு நீங்க வந்து அலோவ் பண்றீங்களா? எதுக்கு இது அலௌடு? இதுக்கு யாரு? இப்ப நாங்க டியூட்டி தான் போறோம்.
அதை பற்றி யாரும் கேட்க முடியாது. உங்களுக்கு யாரோட கிடையாது, உங்களுக்கு உங்களோட கிடையாது.
என்ன சார் கணக்கு சார்? நீங்க என்ன
உங்களுக்கு வாரண்டு தாங்க கொண்டு போகிறேன். வாரண்டு தரமுன்னா என்னது? வாரண்டு கொடுங்க, வாரண்டு தாங்க நீங்கள்.
என்ன சார் வாரண்ட்? லாங் கிடையாது இது.
வாரண்டு கிடையாதுங்க.
வாரண்ட் இந்த ஸ்டேஷன் திருநெல்வேலிக்கு போறது யாரு உங்களுக்கு கிடையாது சொல்றது?
திருநெல்வேலி போகிற வாரண்ட் உண்டு சார் எங்களுக்கு. டெய்லி வாரண்ட் வாங்கிட்டு இருக்கேன், வாரண்ட் வாங்கிட்டு தான் இருக்கேன்.
வாரண்ட் சார் லாங்கு மட்டும் தான் உண்டு. நீங்க வேணா இது பண்ணுங்க போங்க.
வாரண்ட் அப்படி பேசுறாங்க நீங்கள். டிக்கெட் வாங்காமல் நீங்கள் மட்டும் ரூல்ஸ் பேசுகிறாங்க நீங்கள்.
நான் எதுவும் முடியாது சார். சரி சரி
இல்லை சார், டிக்கெட் வாங்காமல் போக முடியலண்ணா, டிக்கெட் வாங்க முடியல சார். டிக்கெட் வாங்க மட்டும் ரூல்ஸ் பேசுகிறாங்க. அப்படி நான் என்ன பண்ண முடியும்?
சார், நீங்க என்ன ரூல்ஸ் வேணா நான் இது பண்ணிக்கிறேன். நீ கம்ப்ளைண்ட் தானே கொடுக்க போறீங்க. இந்த அருகு டிஎஸ் பேசி இறங்குறீங்களா?
வண்டி எடுக்க மாட்டேன் சார், அவ்வளோதான். நீங்கள் வண்டி எடுக்க மாட்டேன்.
இறங்குறீங்களா இல்ல இப்ப இறங்குறீங்களா?
சரி, ஒன்று பண்ணுங்க.
வாங்க, இந்த தான் இருக்கு, வந்து நீங்க இது பண்ணுங்க.
ஏன்னா இப்போ ஃபோன் பண்ணேன்.
போன் அடிங்க
தான் வராரு அவர். அங்க தூத்துக்குடி எப்படி போறாரு?
சார். எல்லாம் கரெக்ட் தான் சார்.
சரிண்ணே.
என்னமோ இதுல இது பண்றோமா, அப்ப எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான் போறோம்.
அடுத்த 50 ரெண்டு பேர் தான் 50 பேரும் பஸ்ல உட்காந்துருக்கு.
நான் அதான் சொல்றேன், எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் போடுங்க. உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன கணக்கு அது?
எங்கே சார் டியூட்டி போகிற உண்டு சார், டியூட்டி போகிற பெர்மிஷன் உண்டு அவருக்கு.
ஆறு காப்பியும் கிடையாது உங்களுக்கு. அதான் மேனேஜர் நீங்க கால் பண்ணுங்க, நான் கேக்குறோம்.
ஆ ஆ நீங்கள் பேசுங்க.
என்ன கணக்குல பேசுறீங்க?
டிக்கெட் வாங்க.
ஏதாவது ஒரு ரூல்ஸ்ன்றது கரெக்டா பேசுங்க. நான் லாங்ல சொன்னேன்னா நான் டிக்கெட் எடுப்பேன், புரியுதுங்களா சார்?
ம் ம் 23 டிக்கெட் வாங்க மாட்டாங்க. நான் என்ன பண்ணுறது?
அது எப்படி சார் இது பண்ண முடியும்?
வாங்கிடுங்க நீங்கள் டிக்கெட் வாங்கிடுங்க.
நான் என்னோட பர்சனல் யூஸ்க்கெல்லாம் போல, நான் டியூட்டி தான் போறேன்.
ம் டியூட்டி போகிற அதுக்கு உங்களை அப்போ வாரண்டு தாங்க, வாரண்டு கொடுங்க சார்.
அதுக்கெல்லாம் எடுக்க முடியாது சார்.
வாரண்டு உண்டு உங்களுக்கு, வாரண்டு தாங்க.
எதுக்கு சார் வாரண்ட்?
டியூட்டி தானே போகிறீங்க, வாரண்டு கொடுங்க, வாரண்டு தாங்க எனக்கு.
சார் 50 கிலோமீட்டருக்குள்ள உண்டு சார்.
ஆ சார் கேட்டு பாருங்க சார், கேட்டு அப்படி கேட்டு பாருங்க, கேட்டு பாருங்க.
யார் சார் இது பண்றது? இந்த இருக்கு சார்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.